வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி ஜிஎஸ் ஃபைவ் கொஸ்டின் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. அதில் இன்றைக்கி டே சிக்ஸ்டீன் தான்ப்பா பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் பண்டைய நாகரிகம் அப்படிங்கிற லெசன் தான் பார்க்க போகிறோம். இது நேற்று பார்த்துருப்போம். இந்த லெசன் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் லெசனுங்கிறதுனால அந்த லெசனை ஃபுல்லாக கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் அதுலேருந்து உங்களுக்கு ஃபைவ் கொஸ்டின் எடுத்திருப்போம். நேற்று எடுத்த ஃபைவ் கொஸ்டின், இன்றைக்கி எடுத்த ஃபைவ் கொஸ்டின், இந்த ரெண்டையுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெசன் ஃபுல்லாக கவர் ஆயிரும்ப்பா. நீங்கள் வேணாலும் புக் எடுத்து நீங்கள் படித்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இம்பா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தொகுத்து இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு கொடுத்துட்டோம். நீங்கள் ஒரு டைம் நீங்கள் லெசனை ரீட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் பார்த்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம அடுத்த ஃபைவ் கொஸ்டின் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். தவறானவற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸ் குறிப்புகள் மதுரை பற்றிய தகவல்கள் உண்டு அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த மெகஸ்தனிஸோட குறிப்புகளில் வந்து மதுரை பற்றிய தகவல்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த மெகஸ்தனிஸ் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரேக்க வரலாற்று ஆசிரியர் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மௌரிய வம்ச அரசர் சந்திரகுப்தரின் அமைச்சரான சாணக்கியர் அஸ்தசாஸ்திரம் என்ற நூலில் மதுரையை பற்றி குறிப்பிட்டுள்ளார் அப்படிங்கிறாங்க. அதாவது மௌரிய வம்ச அரசர் வந்து சந்திரகுப்தர் இருக்காருங்க இல்லையா, அவருடைய அமைச்சராக யார் இருந்தாங்கன்னா சாணக்கியர் இருந்தாங்க. அவங்க எழுதின நூல் தான் அர்த்த சாஸ்திரம். அந்த நூலில் வந்து அவங்க மதுரையை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மதுரையை பற்றி குறிப்பிட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸ், மௌரிய சந்திரகுப்தரின் அமைச்சரான சாணக்கியர் எழுதின அர்த்த சாஸ்திரம், இந்த ரெண்டு நூல்லையுமே மதுரை பற்றி கூறியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தவறானவற்றை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காஞ்சி நகரில் தான் முதன் முதலாக ஏராளமான பள்ளிகள் அமைக்கப்பட்டன அப்படிங்கிறாங்க. ஒரு ஸ்கூல் வந்து நம்ம தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரத்துல தான் ஏராளமான ஸ்கூல் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்டுனாங்க அப்படிங்கிறாங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன பயணி யுவான் சுவாங் கூடுதல் படிப்புக்காக காஞ்சிபுரத்தில் இருந்த கடிகை அப்படிங்கிற இடத்துக்கு வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம் எதுன்னு கேட்டீங்கன்னா காஞ்சி தான். காஞ்சிபுரம் எந்த நாட்டில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டை நாட்டில் இருக்கு அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதித்தர்மன் போன்ற சான்றோர்கள் வந்து காஞ்சியில பிறந்து வாழ்ந்தாங்க. இவங்கெல்லாம் போதித்தர்மன், சுமதி, த ஜோதிபாலர், தர்மபாலர் இவங்கெல்லாம் ரொம்ப அவங்க இந்த போதித்தர்மன் ஏழாம் அறிவு படத்துல வந்திருக்கும்லப்பா, அவங்க அந்த மாதிரி அவங்க பெரிய பெரிய சித்தர்களாகவும் பெரிய பெரிய இவங்களாகவும் வாழ்ந்தவங்க. அவங்கெல்லாம் வந்து காஞ்சிபுரத்துல தான் பிறந்து வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சமண துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை வந்து காஞ்சியில் கழித்தார் அப்படிங்கிறாங்க. மணிமேகலை வந்து இறுதி காலத்தை வந்து காஞ்சியில தான் கழிச்சாங்க. அவங்க வந்து சமண துறவியான்னு கேட்டாங்கன்னா இல்லை, அவங்க மணிமேகலை வந்து ஒரு பௌத்த துறவி. நெக்ஸ்ட் பாருங்க, இதுல ஒரு கூடுதல் தகவல் பாருங்க. இந்த தர்மபாலர் அப்படிங்கிறவங்க வந்து அந்த நாலந்தா பல்கலைக்கழகத்துல வந்து டீச்சரா இருந்திருப்பாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எத்தனை இணை சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. நகரில் சிறந்தது அதாவது காஞ்சிபுரத்தை வந்து காஞ்சிபுரத்தோட பெருமையை வந்து இந்த நாலுமே சொல்லியிருக்கோம். நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளிதாசர் அவங்க சொல்லியிருக்காங்க. கல்வியில் கரையில்லா காஞ்சி அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் சொல்லியிருக்காங்க. கோயில்களின் நகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலைங்கிறது ராங்பா, காஞ்சிபுரம் அப்படிங்கிறது தான் சரி. ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னா அது காஞ்சிபுரம் தான். இந்த நாலுமே வந்து காஞ்சிபுரத்தோட சிறப்பை குறிக்கிறது, அதனால பார்த்துக்கோங்க. நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொன்னது யாருன்னா காளிதாசர் அவர்கள். கல்வி கரையில்லாத காஞ்சினா திருநாவுக்கரசர். ஏரிகளின் மாவட்டம்னா காஞ்சிபுரம். இது கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, எத்தனை இணைகள் சரியானது? துறைமுக நகரம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா மதுரை அப்படின்னு இருக்காங்க. வணிக நகரம்னா பூம்புகார் அப்படின்னு இருக்காங்க. கல்வி நகரம்னா காஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து துறைமுக நகரம் வந்து பூம்புகார்ப்பா, வணிக நகரம் வந்து மதுரை, கல்வி நகரம் காஞ்சிபுரம். இந்த ஒன்று மட்டும்தான் சரி. இது ரெண்டையுமே கொஞ்சம் நீங்கள் பார்த்து மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லாஸ்ட் கொஸ்டின். சோழ நாடு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோறுடைத்து தான் வரும். ஏன்னா சோழ நாடு அந்த தஞ்சாவூர் ஏரியா அந்த சைடெலாம் வர்றதுனால அது சோறுடைத்து, பாண்டிய நாடு வந்து முத்துடைத்து, சேர நாடு வேலமுடைத்து, தொண்டை நாடு வந்து சான்றோர் உடைத்து தான் சரி. இந்த அஞ்சு கொஸ்டினோட சேர்த்து உங்களுக்கு இந்த லெசனே முடியுப்பா. இன்னும் அடுத்த ஃபைவ் ஜிஎஸ் கொஸ்டின் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.